ஹாய் வியூவர்ஸ், போன எபிசோடில் நந்தினி பெண் சேனை படைகள்லாம் தயார்படுத்தி போருக்கு அனுப்புறதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்தது இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த காட்சியில் பெண் சேனை படைகள்லாம் அந்த போர் தளத்துக்கு போகிறாங்க. இதை பார்த்த chanakiar அதிர்ச்சியாகிறாரு. அதே நேரத்தில் பத்மானந்தனும் அதிர்ச்சியாகிறாரு. பத்மானந்தன் அதிர்ச்சி ஆகிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நந்தினி பண்ண வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. அந்த நேரத்தில் சந்திரன்ட்ட வந்து ஒருத்தர், நம்ம மொத்த படையையும் பெண் சேனை படைகள் சூழ்ந்து இருக்காங்க, அவங்கள தாக்கலாமா, நம்ம தாக்குறது சரியா இருக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்த காட்சியில சிறைச்சாலை காமிக்கிறாங்க. அங்க பணிப்பெண் வந்து இன்னொரு பணிப்பெண்கிட்ட ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டியா, ராஜநந்தினி வந்து பெண் சேனை படையையும் அந்த போர்த்தளத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட மூரா, இப்படி நடக்கக்கூடாது, மகத நாடு வெற்றி அடையக்கூடாது அப்படி மூரா சொல்றாங்க. அடுத்த காட்சியில போர் நடக்கிற இடத்துல காமிக்கிறாங்க. சந்திரனுக்கு chanakiar சொன்னது நினைவுக்கு வருது. போர் நடக்கிற இடத்துல பகைவன் பகைவனா தான் இருக்கிறான், அதுல ஆணோ பெண்ணோ வேறுபாடு இல்லை, நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அது தாக்குதல் மட்டும்தான் நடத்தணும் அப்படின்னு சொல்றாரு. சந்திரன் அதை நினைச்சு பார்த்துட்டு சாணக்கியர்கிட்ட அனுமதி கேட்கிறாரு. அதுக்கு chanakiar பச்சை கொடியை காட்டுறாரு. இதை பத்மானந்தன் எதுவுமே புரியாம பார்த்துட்டு இருக்காரு. chanakiar சொன்னது புரிஞ்ச உடனே சந்திரன், சகோதரர்களே, இந்த போர் நடக்கிற இடத்துல வந்திருக்கிற பகைவர்கள் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் அவங்க நம்மளுக்கு பகைவர்கள் தான், அதனால தாக்குறதுக்கு தயங்காதீங்க, தாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அடுத்த காட்சியில பத்மானந்தன் சந்திரனை தாக்குறதுக்கு அவங்க பசங்களை போக சொல்றாரு. பத்மானந்தனோட பசங்க எல்லாருமே சந்திரனை சூழ்ந்து நிக்கிறாங்க. சந்திரனை சூழ்ந்து நிக்கிறத பார்த்த chanakiar, நம்மளோட அடுத்த சேனைப்படையை தயார்படுத்துங்க, அவங்கள முன்னேறி செல்றதுக்கு சொல்லுங்க அப்படின்னு சிஷ்யர்கிட்ட சொல்றாரு. அடுத்த காட்சியில சந்திரன் தன்னை சூழ்ந்து நிக்கிற மகத நாட்டு இளவரசரை பாக்குறாரு. இந்த மகத நாட்டு இளவரசர்கள் எல்லாருமே பொத்து பொத்துன்னு கீழே விழுகுறாங்க. இதை பார்த்த பத்மானந்தன் ரொம்ப கோவப்பட்டு, நீ எல்லையை மீறுற, நான் இப்பயும் உன்னை கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து சந்திரனை தாக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறமேட்டு சந்திரனுக்கும் பத்மானந்தன் தொடர்ந்து சண்டை நடக்குது. சில தாக்குதல்களுக்கு அப்புறமேட்டு பத்மானந்தன் கீழே விழுகிறாரு. அதை பார்த்த அவந்திகாவும் சரி நந்தினியும் சரி பதட்டமாகறாங்க. சந்திரனும் பத்மானந்தனும் தொடர்ந்து சண்டையிட்டு சில தாக்குதலுக்கு அப்புறமேட்டு பத்மானந்தனை கீழே தள்ளி விட்டு தாக்க பாக்குறாரு சந்திரன். அந்த நேரத்துல மகத நாட்டு சேனைப்படைகள் சந்திரனை பத்மானந்தனை தாக்காம புடிச்சுக்கிறாங்க. பத்மானந்தனும் சந்திரனை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாரு. அதே நேரத்துல நந்தினியும் தந்தை வந்து ரொம்ப ஆபத்தோட இருக்காரு, இவரை எப்படியே காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல மலைக்கேது அந்த இடத்துக்கு வராரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.